ஹைதராபாத்தில் இந்த சண்டே மார்னிங் எடுத்த vlog தான் இது. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் டே vlog போட்டு. ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் நாங்கள் பண்ணுறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி சண்டே மார்னிங் மார்னிங்கே பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா மந்த்லி டூ டைம் இல்லை த்ரீ டைம் வந்து நாங்கள் வந்து வீடை வந்து ஹோல் வீடையே வந்து க்ளீன் பண்ணுவோம். அது இப்போ இல்லை, மேரேஜ் ஆன புதுசுலேருந்தே அப்படி தான். ஸோ நான் வந்து சேமியா பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து துணி எல்லாமே வாஷிங் மிஷினில் போட்டு உணர்த்திட்டு இருந்தார். எப்பயுமே என் ஹஸ்பண்டுமே வந்து சண்டே ஆனால் என் கூட ஹெல்ப் பண்ண இறங்கிடுவார். ஏன்னா வீக் டேஸ் ஃபுல்லாக நம்ம நான் செய்கிறதுனால அவர் சண்டே என் கூட கண்டிப்பாக எல்லா ஒர்க்ஸ்லேயுமே என் கூட ஹெல்ப்பில் தான் இருப்பார். ஸோ இந்த சண்டே அப்படி தாங்க போச்சு. ஃபஸ்ட்டு நான் சேமியா பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் துணி உணர்த்தி முடித்ததுக்கப்புறமா ஏர் கூலரில் வந்து தண்ணி காலி ஆகிட்டு இருந்ததுங்க. இங்கே ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் மழை பெஞ்சா அப்படி பெய்யுது, வெயில் அடித்தாலும் அப்படி அடிக்குது. பயங்கரமான வெயில் இந்த வாரம்லாம். ஸோ ஏர் கூலரில் வந்து தண்ணி நிரப்பிட்டு இருந்தாரா, அதுதான் வந்து நான் ஷூட் எடுத்துகிட்ருக்கேன். ஏர் கூலரில் தண்ணி காலி ஆக ஆக போட்டு வச்சுருவோம். ஏன்னா தண்ணி வந்து நம்மளுக்கு ஏர் கூலரில் வந்து ரொம்ப முக்கியம். எங்களது வந்து செவன்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸுன்றதுனால நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து பழுப்பில் தான் வந்து தண்ணியை வந்து ஓஸ் போட்டு தான் வந்து பிடிப்போம். ஏன்னா பக்கெட்டில் வந்து நம்மளால் நிரப்ப முடியாது. இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுட்டோன்னா செவன்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸுன்றதுனால அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது குறைஞ்சது ஆகும் நிரம்ப. என் ஹஸ்பண்ட் வந்து பாப்பா கூட அந்த கேப்பில் விளையாடிட்டு இருந்தார். இல்லைன்னா அவன் வந்து அந்த ஓஸை வந்து கழட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்பா. ஸோ அது நிரம்பினதுக்கு அப்புறமா நாங்கள் அது கழட்டோன்ன உடனே காட்டுறேன் எந்த லிமிட்டில் இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாக மேக்ஸிமம் ஃபுல்லாக ஏற்றிட்டோம். ஏன்னா செவன்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு வெயிலுங்க. ஏர் கூலர் இருந்தால் தான் கொஞ்சமாவது தூங்க முடியுது. ஸோ வீட்டில் ஏசி இல்லாததுனால ஏர் கூலர் தான் ஃபுல்லாக போட்டிருப்போம். நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால வெயில் வந்து அந்த அளவுக்கு அடிக்குதுன்னா பார்த்துக்கங்களேன். ஸோ ஒரு வழியாக வந்து ஏர் கூலரை தள்ளி நிரப்பி என் ஹஸ்பண்ட் வந்து வச்சாச்சு. பார்க்க தான் அப்படி இருக்குது, ஆனால் செவன்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸை தள்ளி அந்த மிஷினோடு தள்ளுறது ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கப்புறமா வந்து செடிக்கு, எங்கள் வீட்டு செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தார். ஃபைனலாக நான் வந்து சேமியா பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமா மூணு பேரும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டு வேலையை தொடங்கலான்றது தான் பிளானு. ஏன்னா பொறுமையாக சாப்பிட்டுட்டு அப்புறம் பண்ணலான்னு. ஸோ அதனாலேயே ஹெவி ஃபுட்டாக எடுத்துக்கல, சேமியா மட்டும்தான் இன்றைக்கி செஞ்சோம். மூணு பேருமே ஒரு வழியாக உக்காந்து சாப்பிட்டாச்சு. ஏன்னா எல்லா நாளுமே தான் தனித்தனியாக சாப்பிட்றோம். சண்டே மட்டும் ஒன்றா உக்காந்து கண்டிப்பாக சாப்பிட்ருவோம். அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து ஃபேனை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணார். ஏன்னா மேலே இருக்கிற ஒட்டடம் எல்லாமே அடிச்சிட்டா அதுக்கப்புறம் கீழே வந்து க்ளீன் பண்ணுறது எல்லாமே ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்காக தான் கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மந்த்லி ஒரு டூ டைம் த்ரீ டைம் நம்ம வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது வீடு வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். நான் மேரேஜ் ஆனதுலேருந்தே இந்த மாதிரி தான். அது மட்டும் இல்லை, ஸ்டெப்ஸுமே எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன் நான்.
ஸ்டெப்ஸ் எப்பயுமே வந்து நான் டெய்லியும் க்ளீன் பண்ணிடுறது, இல்லைன்னா நம்ம ஃப்ளாட்டில் இருக்கிறதுனால நிறைய தூசி படுன்றதுனால. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் வந்து இந்த கவுண்டர் டாப்பு, அப்புறமா வந்து கேஸ்லாம் நம்ம செய்வோம் இல்லையா, அந்த ஸ்லாப் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா எண்ணெய் பசெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அதனால் அவர் அது க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நான் சேமியா பண்ண பாத்திரம் கொஞ்சம் போல் ஒன்று ரெண்டு பாத்திரம்லாம் இருந்துச்சு, அது எல்லாமே நான் வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் வீடு பார்க்குறதுக்கு. ஏன்னா எங்களது வந்து ஓப்பன் கிச்சனுன்றதுனால கம்பல்சரி நாங்கள் இந்த மாதிரி நீட் பண்ணி க்ளீன் பண்ணிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். ஹஸ்பண்டும் சரி நானும் சரி கொஞ்சம் க்ளீனிங் வந்து பார்த்துட்டே தான் இருப்போம். பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்கா பல பலன்னு பார்க்கும்போதே. ஸோ சண்டே ஆனால் இந்த மாதிரி மந்த்லி ஒரு டூ டைம்ஸ் இல்லை த்ரீ டைம்ஸ் எடுத்துப்போம் நாங்கள். கேப்பு எடுத்து மொத்தத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சமைக்க ஆரம்பிப்பேன் ஆஃப்டர்நூனுக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க மார்னிங் விலாக் எல்லாமே போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சேனலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.